ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா, அதுக்குள்ளே வரோம் அப்படின்னா நாளைக்கு தமிழ்நாடே பேச போகிற ஒரு இடம். ஆமாம், பனையூரில் இருக்கும் விஜயோட கட்சி ஆஃபீஸ் இருக்கிற இடம் தான். விஜயை சொல்லுவாங்கல்ல, வெளியிலேருந்து பார்க்கும்போது பிரம்மாண்டமான ஒரு இமேஜ், ஆனால் அவர் பக்கத்தில் போய் பார்த்தா ரொம்ப சிம்பிளாக இருப்பார்னு. அந்த மாதிரி தான் இருக்குது விஜயோட ஆஃபீஸும். ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணியிருக்காங்க. கிராண்டாக பண்ணணும், இல்லைனா வந்து நாளைக்கு ஒரு அதிரடியை காமிச்சிடணும், அந்த மாதிரியான ஆர்ப்பாட்டம்லாம் எதுவுமே இல்லை. ரொம்ப அமைதியாக இருக்குது. பக்கத்தில் இருக்க பீச்சு தான் வந்து ஆர்ப்பரிச்சிக்கிட்டு இருக்குது. காற்று சவுண்டு கூட உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். ஆனால் விஜயோட ஆஃபீஸ் வந்து அமைதியாக தான் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய அவருடைய கட்சிக்காரங்க எல்லாம் ரொம்ப பரபரப்பாக இருக்காங்க. நாங்கள் கவனித்த விஷயங்கள் இருக்கும்ல, அதை பற்றி தான் பேச போகிறோம், பாருங்கள்.
காலையில் தான் நானும் ஜெயின் டிசைட் பண்ணோம், சரி நம்ம வந்து panaiyur ஆஃபீஸுக்கு போவோம், விஜயுடைய ஆஃபீஸ்க்கு. ஏன்னா நாளைக்கு வந்து அவர் வந்து கட்சி கொடியை அறிமுகப்படுத்த போகிறாரு. அந்த ஆஃபீஸை நான் இதுவரையும் பார்த்ததே கிடையாது. ஸோ அதனால் வந்து panaiyur அலுவலகத்துக்கு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணி கேமராமேனையும் கூப்பிட்டு அப்படியே நாங்கள் வந்தோம். வந்தோடனே பார்த்தோம் அப்படின்னா இது ரொம்ப ரெசிடென்ஷியல் ஏரியா. அவர் இன்ட்ரோவில் சொன்ன மாதிரி ரொம்ப ரெசிடென்ஷியல் ஏரியாவாக இருந்தது. அப்புறம் வந்து எங்கடா வந்து விஜயுடைய panaiyur ஆஃபீஸ் இருக்குது அப்படின்னு 2-3 பேர்த்திட்ட கேட்டோம். கேட்டோன்னே அவங்க சொன்னாங்க. அப்புறம் அதை கேட்டு அப்படியே உள்ளே வரும்போது கோட்டுடைய பேனர் ஒன்று இருந்தது. அதை பார்த்து ஐடென்டிஃபை பண்ணோம். ஓகே, இப்போ இந்த ஸ்ட்ரீட்டில் தான் இருக்கோம், இந்த அவென்யூவில் தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உள்ளே வந்தோம். உள்ளே வந்து பார்த்தா வந்து ஆஃபீஸுடைய கேட்டை ரெட் கலரில் பெயிண்ட் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி அதோடைய வால் எல்லாமே ஒயிட் கலரில் பெயிண்ட் ஆகிருந்தது. வெளியில் யாருமே நம்ம பார்க்க முடியல. அப்புறம் கொஞ்சம் நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா பேரிகேட்லாம் போட ஆரம்பித்தாங்க. அந்த மாதிரியான ஒர்க்கெல்லாம் பார்க்க முடிஞ்சுது. பட் பேசிக்காக இந்த ஆஃபீஸ் அப்படின்றது வந்து ரொம்ப தூரத்தில் இருக்குது அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஏன்னா இப்போ நம்ம டி நகர்லேருந்து கிளம்பி இங்கே வர்றதுக்கே கிட்டத்தட்ட 1 hour கிட்ட ஆச்சு. எவ்ரிடே மாதிரி ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் வந்து போவாங்களா அப்படின்றதும் எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா பக்கத்தில் வந்து பீச்சு, ரொம்ப ஒரு ப்ளசண்ட்டான ஒரு ஏரியா, ரொம்ப காமாக இருக்கக்கூடிய ஏரியா, ரொம்ப வந்து பரபரப்புக்கு ஒரு பஞ்சம் இல்லை அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஏரியாலாம் இது கிடையாது. இது ரொம்ப வந்து காமான ஏரியா, பீச் பக்கத்தில் இருக்குது.
இன்னும் சொல்ல போனால் இது ஒரு போயஸ் கார்டன் மாதிரி இருக்குது.
ஆமாம், கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இருக்குது.
போயஸ் கார்டனுக்குள்ளே போன ஒரு ஃபீலு, அதுக்குள்ளே வந்தால் ஒரு கட்சி ஆஃபீஸு. இன்றைக்கி வந்து அப்படியே அமைதியாக இருக்குது. நாளைக்கு பார்க்கும்போது எவ்வளோ ஆர்ப்பாட்டம், எவ்வளோ பெரிய ஒரு எத்தனை மீடியாவோட அட்டென்ஷன்லாம் இருக்கும் அப்படின்னு இமேஜின் பண்ணி பார்க்கும்போதே வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது.
இப்போ நாங்கள் ஷூட் பண்ணிகிட்டு இருக்கிறதே வந்து விஜயுடைய ஆஃபீஸ் பக்கத்தில் ஒரு பெரிய ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா கட்டிகிட்டு இருக்கிறாங்க, கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது, அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில். அங்கே பர்மிஷன் வாங்கிட்டு தான் இங்கே மேலே வந்து நம்ம ஷூட் பண்ணுறோம். ஏன் நீங்கள் உள்ளே போயிருக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்கலாம். அங்கே வந்து ஏதோ மீட்டிங் நடக்குது, அது நடக்குது, இது நடக்குதுன்னு சொன்னாங்க. அதனால் உள்ளே எங்களால் போக முடியல. அதனால் உள்ளே போகாமல் நாங்கள் வந்து ப்ராப்பரான பெர்மிஷன் எடுத்துகிட்டு மேலே வந்து மொட்டை மாடியில் நின்று ஷூட் பண்ணிகிட்ருக்கோம். நாளைக்கு வந்து இங்கேருந்து நம்ம வந்து விஜயை வேகமாக காமிச்சிடலாம் அப்படின்னு நிறைய ரிப்போர்ட்டர்ஸ் வந்து ட்ரை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கேமராமேன் குறிப்பாக வந்து ட்ரை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தயவுசெய்து அந்த மாதிரி முயற்சிகள் இருந்தால் அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா இதில் ஏறி வர்றது அப்படின்றது கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தோம்னா ஒட்டு மொத்தமாக வந்து ரிப்போர்ட்டர்ஸு, கேமராமேன் எல்லோரும் ஏறி வந்து அந்த விஷுவலை ஃபஸ்ட்டு எடுக்கணும்னு சொல்லி முயற்சி பண்ணும்போது நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவசியம் நான் நினைக்கிறேன்.
அதே நேரத்தில் எனக்கு இன்னொரு விஷயமும் தோணுச்சு. இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ரிப்போர்ட்டராக போய் நியூஸ் கவர் பண்ணும்போது எங்கெங்கே போயிருப்போம்? அண்ணா அறிவாலயம் மவுண்ட் ரோட் பக்கத்துலேயே இருக்குது. அப்படியே கொஞ்சம் தூரம் தள்ளி போனோம்னா அவ்வை சண்முகம் சாலை, இல்லை டி நகரில் அப்படின்னா கமலாலயம். இப்படி தான் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் ஆஃபீஸை பார்த்துருக்கோம்.
கமல்ஹாசன்லாம் விட்டீங்க, ஆழ்வார்.
ஆமாம், ஆழ்வார்பேட்டை அதுவுமே மெயின் ரோட்டில் இருக்குது. ஆனால் இந்த ஆஃபீஸ்க்கு வரும்போது என்ன அப்படின்னா எனக்கு முதல்ல தோணுன விஷயம் வந்து இது பக்கா ரெசிடென்ஷியல் ஏரியாவாக இருக்குது. இந்த ரெசிடென்ஷியல் ஏரியாவில் நார்மலாக வந்து ஒரு 5-10 பேர் வந்து போனால் எதுவும் தெரியாது. பட் பெரிய க்ரௌட் வரும்போது அதை வந்து இங்கே இருக்கிறவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு தெரில. இது வந்து யூஸ்வலாக இதுக்கு முன்னாடி அடையாறில் நடக்கும். டிடிவி தினகரன் இருக்க வீடு பார்த்தீங்கன்னா கற்பகம் அவென்யூவில் வீடு வந்து எல்லாம் பக்கத்து பக்கத்தில் வீடுங்க இருக்கும். அங்கே இருக்க எல்லாருமே ஏங்க இங்கே வரீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆப்வியஸாக இங்கே வரக்கூடிய எல்லாரும் வந்து பீஸ்ஃபுல்லாக வந்துட்டு போகணும்னு தான் நினைப்பாங்க. பட் இங்கே இருக்கிறவங்க எப்படி பார்க்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது.
ஏன்னா வந்து இந்த வாழை ரொம்ப பெருசு, அதில் இஷ்யூஸ் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லார் வீட்டு வால்னு பார்த்தோன்னா ரொம்ப பெருசாக தான், ஹை ரைஸாக தான் இருக்குது. ஸோ அது வந்து இஷ்யூவாக இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன்.
பக்கத்துலேயே பீச் இருக்குது. வரவங்க மேக்ஸிமம் என்ன பண்ணுவாங்கன்னா யார் யாரெல்லாம் உள்ளே அலோவ் பண்ணுவாங்களோ அவங்கள தான் இந்த கெப்பாசிட்டி பார்க்கும்போது ஒரு 300 பேர் வரைக்கும் உள்ளே அலோவ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அதை தவிர கூட வரக்கூடிய மற்ற நிர்வாகிகள்லாம் பீச்சில் போயிட்டு ஜாலியாக காற்று வாங்கிட்டு அதுக்கப்புறமா தளபதி எப்போ வெளில வராரு சொல்லுங்கப்பா, நாங்கள் வந்தது தளபதியை பார்க்க தான், 5ஆம் தேதி வரையெல்லாம் வெயிட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி தளபதி தரிசனம் பார்க்கறதுக்காக வரவங்கலாம் பீச்சிலேருந்து வந்து பார்த்துட்டு.
இங்கே நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துட்டுருக்குல்ல, இப்போ அவங்கள்ட்டே கூட நாங்கள் இன்ட்ராக்ட் பண்ணோம். நானும் ஜெயச்சந்திரனும் இன்ட்ராக்ட் பண்ணும்போது சொன்னாங்க, எப்போ வர்றாரு எப்போ போகிறாருன்னே தெரிய மாட்டேது. பட் ஆனால் வந்து சொல்லுவாங்க, இப்போ தான் விஜய் சார் வந்து வந்துட்டு போனார் ஆஃபீஸ்க்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு போயிட்டுருக்கு. இங்கே ஒர்க் பண்ணக்கூடியவங்களுக்கே தெரில எந்த நேரத்தில் அவர் வர்றாரு, எந்த நேரத்தில் அவர் போகிறாரு அப்படின்றதே தெரியல அப்படின்றது உங்களுடைய இதாக இருக்குது. அப்புறம் ஆஃபீஸை பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப பெரிய ஆஃபீஸ் தான். ஆக்சுவலாக வந்து கிட்டத்தட்ட 1 ஏக்கருக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப லென்த்தியான ஒரு இடம். அதில் ஒரு போர்ஷன் வந்து ஆஃபீஸ் அலுவலர் மாதிரி வச்சுருக்காங்க. இன்னொரு போர்ஷன் வந்து இந்த மாதிரி நிர்வாகிகள் வந்தால் ஒரு மீட்டிங் போட்டு பேசுகிற மாதிரியான ஒரு பிளேஸாக இருக்குது. ஸோ ஆஃபீஸை பொறுத்தவரையில் மற்ற கட்சி ஆஃபீஸை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப டைனின்னு சொல்ல முடியாது, ரொம்ப சின்னதாக இருக்குன்னு சொல்ல முடியாது. ஓகே தான். பட் ஆனால் தூரம் அப்படின்றது ரொம்ப அதிகம், முடியல.
இன்னொன்று வந்து சென்னைக்குள்ளே ஏன் எல்லாரும் பார்ட்டி ஆஃபீஸை வைக்கிறாங்க? இப்போது தலைவர்கள்னு பார்த்தா நிறைய தலைவர்கள் இந்த ஈசிஆரில் தான் இருக்காங்க. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையாக இருக்கட்டும், பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான், இப்படி வந்து லீடர்ஸ் எல்லாம் அவங்களோட வீடு வந்து இங்கே இருக்கும். ஆனால் அவங்களோட பொலிட்டிக்கல் பார்ட்டி ஆஃபீஸ் வந்து அங்கே இருக்கும். ஆனால் இது ஏன் இங்கே சூஸ் பண்ணியிருக்காங்கன்னு நிர்வாகிகள்கிட்ட கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்கன்னா, விஜய் சார் வெளில வந்தாரே நியூஸுங்க, அவர் எங்கே வந்தாலும் கூட்டம் வந்துடுது. இங்கே நீலாங்கரையிலேருந்து இங்கே ஒரு 5-6 கிலோமீட்டர் வர்றதுக்குள்ளேயே வந்து அவ்வளோ பெரிய ஒரு க்ரௌடு, பப்ளிக்கு தேவையில்லாமல் டிஸ்டர்பன்ஸ் வர வேணாம்னு அவர் நினைப்பார். இப்போ நம்ம இங்கேருந்து சிட்டிக்குள்ளே ஆஃபீஸ் வைக்கிறோம் அப்படின்னா அவர் இங்கேருந்து ட்ராவல் பண்ணும்போது கூடவே ஃபேன்ஸ் எல்லாம் பைக்கில் வருவாங்க, மீடியா வந்து அதை கவர் பண்ணுவாங்க, பப்ளிக் டிஸ்டர்பன்ஸ் வரும். இங்கே என்ன டக்குன்னு வந்து டக்குன்னு போயிடலாம், என்னால் யாருக்கும் தொந்தரவு வரக்கூடாதுங்க, இப்போதைக்கு இங்கே பண்ணுவோம், நம்ம கட்சி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளரும் போது நம்ம இன்னும் சென்டர் ஆஃப் the city.
எனக்கு என்ன தோணுது அப்படின்னா 2026 தேர்தல் வரையும் விஜய் வந்து ட்விட்டர் அரசியலில் ரொம்ப தீவிரமாக இருப்பாருன்னு தோணுது. ட்விட்டர்லேயே அவருடைய கருத்துக்களை அவருடைய அறிக்கைகளை வந்து வெளியிடுவாருன்னு தோணுது. அதனால் இந்த அலுவலகன்றது வந்து டெம்ப்ரரியாக ஓகே.
ஏன்னா வந்து ஒரு தீவிர அரசியல் செய்யும்போது நம்ம சிட்டிக்குள்ளே இருந்தால் போதும் அப்படின்றது அவருடைய எண்ணமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து அவர் நிறைய இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருக்கார், ப்ராப்பர்ட்டிஸ்லேயே நிறைய இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருக்கதாகவும் சொல்கிறாங்க. ரெண்டாவது அவருக்கு வந்து எஸ்ஐசியுடைய ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்றதே வந்து சிட்டிக்குள்ளே எல்லாம் இருக்குது. ஸோ அது வந்து ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்காது. பட் ஒரு ஆக்டிவ் பாலிடிக்ஸ்குள்ளே வந்தது பிறகு மேபி இந்த அலுவலகத்தை வந்து ஒரு டெம்ப்ரரி அலுவலகமாக ஒரு கேம்ப் ஆஃபீஸ் மாதிரி வேணால் வந்து வச்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன். மற்றபடி சிட்டியில் நிச்சயமாக அவருக்கு ஒரு ஆஃபீஸ் தேவை அப்படின்றது மட்டும் புரியுது. இவ்வளோ லாங்காக வந்து நிர்வாகிகளோ அல்லது தொண்டர்களோ இந்த மாதிரி செய்தியாளர்களோ வந்து அவரை சந்திக்கிறதோ இல்லை கவர் பண்ணுறதோ அந்த செய்திகளை கவர் பண்ணுறதோ அப்படின்றது வந்து சாத்தியமே கிடையாது. டே டு டே பேசிஸில் வர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. நீங்கள் கரெக்டாக சொன்ன மாதிரி விஜய் மாதிரியான நபருக்கு வந்து அவருக்கு இருக்கக்கூடிய பிரபல்யத்துக்கு அவர் வந்து சிட்டிலெல்லாம் ஆஃபீஸ் போகணுன்னு அவசியமே இல்லை. இங்கேருந்து அவர் ட்விட்டரில் ஒரு செய்தி சொன்னாலே வந்து அது தமிழகம் முழுவதும் ரீச் ஆயிரும். அந்த ஒரு பிரபல்யம் அவருக்கு இருக்குது. ஸோ அதை தாண்டி ஒரு தீவிர அரசியல் அவரில் அவர் ஈடுபடணும் அப்படின்னா அவர் கொஞ்சம் சிந்திச்சும் பார்க்கணும்ல. இப்போ புதுக்கோட்டையோ இல்லை தேனியிலோ இருந்தோ ஒருத்தர் வர்றாரு, சந்திக்கணும்னு வர்றாரு, கட்சி நிர்வாகிகள்லாம் இங்கே இருக்கக்கூடிய.
எல்லாருமே காரில் வருவாங்கன்னு சொல்ல முடியாது.
ஆமாம் ஆமாம்,
ட்ரெயினில் சென்ட்ரலில் இறங்கலாம், நம்ம கிளாம்பாக்கத்தில் இறங்க வாய்ப்பு இருக்குது. அங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி சிட்டிக்குள்ளேனா அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஈஸி.
அவுட்டர்னா இது எங்கெங்க இந்த ஏரியாவே புதுசாக இருக்கே. இப்போ நம்ம டி நகர், ஒரு கேகே நகர் இல்லைன்னா அந்த பக்கம்னா எல்லாரும் தெரிஞ்ச ஏரியாவாக இருக்கும். இது கொஞ்சம் புதுசாக தானே இருக்கும் இந்த ஏரியா.
இந்த சீசோ ரவணியோ கண்டுபிடிச்சி வர்றதே நமக்கே கஷ்டமாக இருந்தது. அப்படின்னா வந்து தொண்டர்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்?
ஆமாம், இப்போ இங்கே பனையூரில் இருக்க விஜய் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே தெரியுது. இங்கே தெரியாமல் இருக்குமா விஜயோட ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லும்போது யாரை கேட்டாலும் வழி சொல்கிறாங்க, நம்ம எளிதாக வந்துடுறோம். இங்கே உள்ளே வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் இந்த ஏரியாவை பார்க்குறோம். பார்க்கும்போது எனக்கு என்ன அப்படின்னா, நாளைக்கு வந்து முக்கியமான விஷயமே வந்து கொடியேற்ற போகிறது தான். எனக்கு என்ன, நம்ம ரிப்போர்ட்டராக எல்லா கட்சி ஆஃபீஸுக்கும் போயிருக்கோம். போகும்போது டிஎம்கே ஆஃபீஸில் பெரிய கொடிக்கம்பம் இருக்கும். அது மாதிரி சத்தியமூர்த்தி பவன்லேயும் பெரிய கொடிக்கம்பம் இருக்குது. மற்ற கட்சி ஆஃபீஸ்லேயும் அப்படி தான். ஆனால் இவங்க முதல் ஈவெண்ட் இதுதான், அந்த கட்சி கொடியை அறிமுகப்படுத்துறது தான் பொலிட்டிக்கலாக வந்து விஜய்க்கு ஒரு முதல் ஈவெண்ட்டாக இருக்கும் போது. ஆனால் அதுலேயும் ரொம்ப சிம்பிளான ஒரு ஃப்ளாக், அந்த 40 அடி தான் அப்படின்னு ஏன் அப்படின்னு கேட்கும்போது, பெரிய கொடி வச்சு என்னங்க பண்ண போகிறோம், நமக்கு வந்து இந்த கொடியை தமிழ்நாடு மக்கள் எல்லார்ட்டையும் கொண்டு போய் சேர்க்கணும், ரசிகர்களுக்கு வந்து அவங்களுடைய ஏரியாவில் வந்து அந்த கொடி ஏற்றுறதுக்கான விஷயங்கள்லாம் பண்ணணும், விஜய் பேசுகிறத பார்க்கணும், இதுதாங்க முக்கியம். எத்தனை அடி கொடிக்கம்பம் வைக்கிறோன்றது மேட்ரு கிடையாது. நாளைக்கு விஜய் பேச போகிறது எந்த மாதிரி இருக்க போகுது அப்படிங்கிறது தான் முக்கியம். அதனால் நாளைக்கு அவருடைய பேச்சை பாருங்கள், பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இதெல்லாம் ஒரு விஷயமாவே தெரியாது அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க.
விஜய் வந்து ட்விட்டரில் ஒரு சின்ன குறுஞ்செய்தி போட்டாலும் கூட அது வந்து பெரிய அளவில் பேசப்படும். அதை பற்றி இன்றைக்கி இருக்கக்கூடிய தொலைக்காட்சிகளும் சரி பத்திரிகைகளும் சரி அதை பெரிய அளவில் பிரபலப்படுத்துவாங்க. ரெண்டாவது அவருடைய ரசிகர்களே வந்து இணையதளத்தில் குறிப்பாக ட்விட்டர்ல எல்லாம் வந்து ட்ரெண்ட் பண்ணி விட்ருவாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம்ல. பட் ஆனால் ஆக்சுவலாக இங்கே ப்ரிப்பரேஷன் அப்படின்றது வந்து ரொம்ப சாதாரணமாக நடந்துட்டு இருக்கு. பெரிய அளவுலலாம் கிடையாது. இந்த கொடி தான், இதுதான் கொடிக்கம்பம். இந்த கொடிக்கம்பத்தில் தான் வந்து விஜய் நாளைக்கு வந்து அவருடைய கட்சியுடைய கொடியை வந்து அறிமுகப்படுத்த போகிறாரு. இங்கே தான் கொடியேற்ற போகிறாரு. அதுக்கான வேலைகள் தான் நடந்து முடிஞ்சிருக்கு. ரொம்ப சாதாரணமான ஒரு வேலைப்பாடுகள் தான் நடந்திருக்கு. பெரிய அளவில் வந்து அவங்க வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுற மாதிரி தெரில. I think இதெல்லாம் பார்க்கும்போது எல்லாத்துக்கும் அனுமதி கொடுக்க மாட்டாங்கன்னு தோணுது. ரொம்ப ஒரு ஏற்கனவே செய்திகளில் வந்த மாதிரி ஒரு 300-400 பேரை தான் உள்ளே அக்கமடேட் பண்ண முடியும், அதுக்கு மேலே அக்கமடேட் பண்ண முடியாது.
என்ன ரீசன் அவங்க சைடில் சொல்கிறாங்கன்னா, இப்போது நாளைக்கு எங்கள் கட்சிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வருவாங்க, கரெக்டாக நாங்கள் எங்கே இருக்க சொல்கிறோமோ அவங்க அங்கே இருப்பாங்க, எங்கே உட்கார சொல்கிறோமோ அவங்க உட்காருவாங்க. ஆனால் தேவையில்லாமல் ஏதாவது ஒரு சின்ன அசம்பாவிதம் நடந்தால் கூட அது விஜய் சாருக்கு ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்திடும். அதனால் ரொம்ப லிமிட்டடாக நபர்கள், முக்கியமான நபர்கள் வருவாங்க, நிர்வாகிகள் வருவாங்க. மற்ற எல்லாருமே அவங்கவுங்க ஊர்லேருந்து கொடி ஏற்றுவாங்க. இதுதான் நாளைக்கு பிளானு. நாங்கள் ஒன்றும் சங்கர் படம் மாதிரி பிரம்மாண்டமாக எதுவும் பண்ண போகிறதில்ல. நாளைக்கு எங்கள் தளபதி வந்து பேசுவார், அதுதான் பிரம்மாண்டமே தவிர அவருடைய பிரம்மாண்டத்துக்கு முன்னாடி இதெல்லாம் ரொம்ப சாதாரணங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
இந்த அரங்கம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 300 பேர் இல்லை 500 பேருக்குள்ளே தான் அக்கமடேட் பண்ணுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு மேலே வந்து தொண்டர்கள் வந்தாங்க அப்படின்னா ஜெயச்சந்திரன் சொன்ன மாதிரி கடற்கரை பக்கம் போயிட்டு காற்று வாங்கிட்டு வரலாம், அதுக்கு மேலே வேறு எதுவும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் தொண்டர்கள் மத்தியில் அவர் உரையாற்ற போகிறாரு. அந்த கட்சி கொடி இருக்குல்ல, அந்த கொடியினுடைய நிறம், அதே மாதிரி எதுக்கு இதை சூஸ் பண்ணியிருக்கோம், எதுக்கு வாகை மலர் அதில் இருக்குது அப்படின்ற நிறைய விஷயங்களை வந்து அவர் அன்வெயில் பண்ணுவார், ரிவீல் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. தகவல் கேட்கும்போது நிறைய பேர் வந்து கட்சியினுடைய கொடி வந்து எந்த நிறத்தில் இருக்கும் அப்படின்றது ஒரு பெரிய கேள்வியாக தொடர்ச்சியாக கேட்டுகிட்டே இருக்காங்க. I think இங்கே வந்து நாங்கள் பார்க்கும்போது எங்களுக்கு புரிஞ்சதை நான் சொல்கிறேன். பார்க்கும்போது உங்களுக்கு வந்து எல்லோன்றது மஸ்ட்டாக இருக்க போகுது. விஜயனுடைய தமிழக வெற்றி கழக கொடியில் வந்து எல்லோன்ற இந்த மஞ்சள் நிறம்ன்றது இருக்கும். அதே மாதிரி சிவப்பு நிறம் இருக்க போது, அதே மாதிரி வாகை மலர் இருக்கலாம், அந்த வாகை மலர் உங்களுக்கு வந்து ரோஸ் கலரில் கொஞ்சம் இருக்கும். ஸோ அந்த ரோஸ் கலரும் பொறிக்கப்பட்ட ஒரு சின்னமும் வாகை மலருடைய சின்னமும் அதில் இருக்கும், இடம்பெறும் அப்படின்றது தான் தெரிய வருது. நீங்கள் அந்த புகைப்படத்தையே பார்க்கலாம். அவர் அலுவலகத்தில் வச்சுருக்கக்கூடிய அந்த பேனர்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது சரியாக புரியும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் அதில் இந்த தலைவர்னு எழுதியிருக்காங்கல்ல, ஒரு வட்டமாக தெரியுதா ஒயிட் கலரில், அதில் பார்த்தோம் அப்படின்னா வாகை மலர் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு அந்த அவுட்டர் லைன் வந்து அந்த ரவுண்டுன்றது வந்து உங்களுக்கு வெள்ளையாக தான் இருக்கும். அந்த இடத்துல வந்து வாகை மலர் இருப்பதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்றது சொல்கிறாங்க. விஜயனுடைய கட்சி கொடியில் வாகை மலர் ஏன் மையத்தில் வரப்போகுது அப்படின்னு விஜயனுடைய கட்சி நிர்வாகிகள்கிட்ட பேசும்போது, வாகை மலர் அப்படின்றது தமிழ் பாரம்பரியத்தில் பண்பாட்டில் வந்து இன்றியமையாத ஒரு சொல், அதே மாதிரி ஒரு மலர் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இப்போ போரில் வெற்றி பெற்று வீடு திரும்புபவர்களுக்கு வாகை மலர் தான் சூடுவாங்களாம். ஸோ அதுதான் வந்து முக்கியமான காரணம் இந்த கட்சியினுடைய கொடியில் பயன்படுத்துவதற்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு காரணம் என்னன்னா, விஜய்னாலே வெற்றி, அவருடைய கட்சி பேர்லையுமே வெற்றி இருக்குது, அதனால வந்து வாகையினாலும் வெற்றி அப்படின்றதுனால வெற்றியை ஒரு சிம்பாலைசஸாக வச்சு விஜய் வந்து இந்த வாகை மலரை தேர்வு பண்ணியிருக்கிறாரு அப்படின்ற ஒரு தகவலையும் சொல்கிறாங்க.
நீங்கள் சொன்ன மாதிரி அந்த கட்சி கொடியினுடைய நிறம், அதுக்கு என்னென்ன மீனிங் இருக்குது அப்படிங்கிறதையும் நாளைக்கு சொல்ல போகிறாராம். ஏன்னா இப்போ நம்ம ஏற்கனவே இருக்க கட்சி கொடிகள்னு பார்க்கும்போது சிகப்புனா அதுக்கு ஒரு சிம்பாலிக்காக கம்யூனிசத்தை ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், ப்ளூன்னு சொன்னால் அம்பேத்கரிசம், இப்படி ஒவ்வொரு நிறங்களுக்கும் ஒரு அரசியல் கலரும் இருக்குது. அப்படி பார்க்கும்போது நான் ஏன் வந்து இந்த கலரை சூஸ் பண்ணேன் அப்படிங்கிறதையும் நாளைக்கு விஜய் சொல்ல போகிறார். ஏன்னா அந்த கேள்விகள் தானே அவர். இப்போ கொடி அவர் அறிமுகப்படுத்திட்டு அவர் கிளம்பிட்டார்னு சொன்னால் என்னப்பா அது கொடி ஏன் இந்த கலரை வச்சாருன்னு ஆளாளுக்கு ஒரு ரெப்ரசன்ட், அதுக்கு வந்து ஒரு விளக்கம் கொடுப்பாங்க, இல்லை டீகோட் பண்ணுவாங்க. அதனால் நான் ஏன் வந்து இந்த கொடியை சூஸ் பண்ணேன், ஏன் இந்த கலரை வச்சேன், ஏன் வந்து வாகை மலர், எத்தனையோ பூ இருக்குது, ஏன் இவர் வாகை மலரை சூஸ் பண்ணுறாரு, அதன் மூலம் மீண்டும் ஒரு முறை நான் வந்து எதை நோக்கி பயணிக்க போகிறேன். விஜயோட கட்சியை பொறுத்த வரைக்கும் தமிழ், தமிழர், தமிழ்நாடு இந்த மூணு விஷயங்களை மையப்படுத்தி தான் அவருடைய அரசியல் இருக்க போகுதுன்னு சொல்கிறாங்க. அப்போ அதையொட்டி என்னென்ன பண்ணணும் அப்படின்னா தமிழர் பாரம்பரியம், தமிழர் பண்பாடு, அதில் திராவிட சித்தாந்தம், இந்த மாதிரியான ஒரு சித்தாந்த ரீதியான ஒரு தெளிவையும் நாளைக்கு விஜய் ஏற்படுத்துவார். ஆனால் இதோடைய முழுமையான விளக்கங்கள் இது வந்து ஒரு ட்ரெய்லர் மாதிரி இருக்கும். கோட் படத்துக்கு எப்படி ட்ரெய்லர் இப்போ வந்திருக்கோ அந்த மாதிரி கட்சியோட பேசிக்கான விஷயங்களை இப்போ சொல்லிட்டு மற்ற விஷயங்களை, தமிழ்நாட்டோடைய ஜீவாதார பிரச்சனைகளில் அவரோட ஸ்டாண்ட் என்ன, தமிழ்நாட்டில் இருக்க இஷ்யூஸ்க்கு அவரோட ஸ்டாண்ட் என்ன, நேஷனல் இஷ்யூஸில் அவரோட ஸ்டாண்ட் என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையுமே அடுத்த மாதம் நடக்க போகிற மாநில மாநாட்டில் டீட்டெயில்டாக பேசுவார் அப்படின்னு சொல்கிறாங்க விஜய் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள்.